அப்பனும் ஆசை கொண்டான், அன்னையும் விரும்பினாள். நான் கருவாகி விட்டேன். அப்படி இந்த உலகத்திலே திக்கற்ற குழந்தை, தாயற்ற குழந்தை, ஏதும் அறியா குழந்தை. ஒரு வருஷத்திலே ஐயன் தவறி விட்டார், ஒன்றரை வருஷத்திலே தாய் தவறி விட்டது. நான் எப்படி வாழ்ந்தேன், எங்கே இருந்தேன், எப்படி வந்தேன் என்று எனக்கு தெரியாது. இதுவும் கொஞ்ச நாளைக்கு பின்னால் என்னுடைய சகோதரி அக்கா, பெரிய குடும்பம், பதினாறு பதினேழு பேர் பிறந்த குடும்பம், அறுபது ஏக்கரா பூமி. வாங்கினவங்க குத்தம் அதனால பத்தி வர்றா எத்தனை குடி பண்ண வேண்டியது. நானும் சுத்தமில்லாத நாய்களை போட்டாங்க இந்த ஆயுத நல்லா ராஸ்கோல். அம்மா என்ன பண்ணுவா, பொம்பளை ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நான் ஏற்றி நான் போயிட்டேன். வாங்கினோட ஒரு ரூபா கொடுத்தா சொத்து எப்படி போகும்? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அறுபது ஏக்கரா நிலம் போச்சு. அந்த வசனத்துல அம்மா செத்தது, அக்காவுக்கு ரெண்டு பொருளை அழிஞ்சிட்டது, அக்கா புருஷன் செத்தார். பெரிய முளாத நம்புதியாகி பதினெட்டு பேர் எங்க குடும்பத்துல மொத்தம் ஆழம் போனோம். இந்த பதினெட்டு பேருக்கு மூணு குடம் நாலு குடம் போய்க்கிற தாலியில் அம்புலிகாய். அந்த அம்புலி வாங்கிட்டு போது உங்க அம்மா வாசத்தை வச்சிருக்குது. அந்த கண்ணாடி குட்டுன்னு ஒரு குட்டு இருக்கு, அது மேல பார்த்தா பைய விஷயம் இருக்காரு மச்சான். அதை இப்படி போய் எடுத்துக்கிட்டு அந்த ஓரத்தை பின்னால மறுபடியும் மொடா வேம்புல காலை வச்சிட்டார். கூட்டை ஊற்றி தொழாய் இருப்போது அம்மா போய் வாச வச்சுக்கிட்டு இருந்தது. திமுக்க அம்பில் அப்படியே கம்மு உடம்புல அத்தனையும் விழுந்து போய் பொடியா அந்த அம்மா சா தண்ணி இருந்து குடத்தை எடுத்து மேலே ஊற்றிட்டேன். விரிஞ்சு வச்சு போயிருப்பா மாட்டோம். ஆஸ்பத்திரி கொண்டு போயிடுச்சு. ஐயனுடைய கேஸ், இந்த சக்தி கேஸ், அந்த கேஸுக்கு வர வரும்போது நான் ஒரு ஒருத்த குழந்தை போய் சேர் காலை கட்டுனா இந்த சாமி சேர்ப்பா நான் கழட்டி விட்டு போனாரு. சபாதி வேண்டியது அன்னைக்கு பத்து போனா நடுவழியில் போய் காலை கண்டது. சோழி முடிஞ்சது. ஆஸ்பத்திரி போன மச்சான் அங்க சோழி முடிந்தார். இங்கிருந்து மருமனுக்கு தகவல் சொல்ல போலான்னு வர, அங்கிருந்து மாமனாருக்கு தகவல் சொல்ல வந்த வர ரெண்டு பேரும் சந்திச்சார்கள். ஆத்தாளும் மகளும் ரெண்டு பேரும் ஒரே நாள் தாலி எடுத்து உட்கார்ந்தாங்க. முதல்ல எங்களுடைய கொடுமை அத்தனையும் இருந்து அந்த அம்மா பைத்தியம் பிடிச்சி அதுக்கு எங்க பிள்ளை வாழ்ந்த அறுவடை செஞ்சு நல்லா போய் அப்புறம் எங்களெல்லாம் கட்டி கொண்டாந்து ஐயோ இத்தனை பேர் இந்த குழந்தை லாஞ்செட்டு போறாங்க, கால்றாள் வந்து தூக்கிட்டு தூக்க தூக்க ஐயோ ஐயோ தூக்கம் என்ன ஒண்ணு அத்தனை போச்சு, அடியோடு போச்சு. நாலு பெண்ணு நான் ஒருவன், அஞ்சு பேர் மட்டும் மிச்சமானோம். இந்த குடும்பத்திலே இத்தனை பேர் பிறந்து போயிட்டாங்களே, என் தம்பி ஒருவன் இருக்கானே அப்படின்னு அந்த அம்மா அழுது பள்ளிக்கூடம் கொண்டு சேர்த்து. பள்ளிக்கூடம் போக மாட்டேன், விளையாண்டுக்கிட்டு அது எங்கும் தெரியா ஒரு ரோட்டு இந்த நேரமான அவனோட சேர்ந்து கழுவு முடிக்க போறோம். கழுவு முடிக்கிட்டு இந்த நேரத்தில் கை பேச்சம்பது இந்த பணம் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஓடிட்டு அது போச்சு, வழி போச்சு. அதான் போய் ஒன்றும் இல்லை. அப்புறம் வளர்த்து கிருத்தி பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு எனக்கு அந்த படிப்பு மேலே ஒரு பிடி வருது. வந்தோடனே முத முத ஒரு ஏகநாவினியே ஒரு பையன் வந்து எதுக்கு பார்த்தா ஏன் பார்த்தா அப்படின்னு மாலை நேரம் வீடு திறந்த வச்ச வீடு சாப்பிட்றதுக்கு எனக்கு பெரிய பெரிய கதவு, பழைய காலத்துல வேளாம்பளை போட்டு செய்து கதவு. அந்த கதவு இழுக்கவும் முடியாது, திறக்கவும் முடியாது, திறந்து வச்சா திறந்ததாகலே இருக்கு. அப்படி தென்னையிலே ஒரு துணியை கட்டி குறு குருன்னு உட்கார்ந்துருந்த பொழுது அந்த பையன் பார்க்க வந்தா அந்த வீட்டுக்கு. அவன் வந்த உடனே அவனுக்கு ஒரு ஆனந்தமாயி, ஆஹா இந்த குடும்பம் எப்படி இந்த குடும்பம், இவன் செல்வாக்கு பெற்ற குடும்பம், இந்த ஒரு வழியில் மாலை நேரத்தில் ஒட்டியா உட்கார்ந்துருக்கானே அப்படின்னு அவனுக்கு ஒரு விவேகநாம என்று ஒரு பாட்டை பாடுறான். என்ன பாடுறான்? ஆலீரை எல்லாம் கந்தூரி என்று வாழ்வார் ஆலீரே என்று பாடுன்றோம். ஆலமரத்திலே பழமும் காயும் இருக்கும்போது பட்சிகள்லாம் என்னுடைய ஈன்ற தாய் தந்தை என்னுடைய இருப்பிடம் நிழலின் வீடு அப்படின்னு சொல்லி தீ மெயினுக்கு பழத்தை தின்னா மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். அந்த மரம் மாசில மூணு மாசத்துல இலை வந்து விட்டால் அங்க ஒரு பட்சி கூட போகாது, மொட்டை மரமா நிற்கும். அதுக்கு வந்து நான் பார்த்தேன், ஆ என்னுடைய செவியை போல் இந்த செவியிலே ஊடுருவி சென்று பார்த்தேன். அண்ணா இந்த கையில் இருக்க சொல்லி சொன்னா, தம்பி உன் குடும்பம் வந்தது அப்படி, நீ இன்னைக்கு உட்கார்ந்துக்கிறது இப்படி, அதுக்காக எனக்கு வந்து சொன்னேன். சரி, ஏன்னா அந்த பாட்டை எப்படின்னா படிக்கிறேன், அந்த புக்குக்கு பேர் என்னன்னா அது வீசாமணி.
அது எங்கே கிடைக்கும்? புஸ்தக கடை கிடைக்கும். சரி பேசிட்டு போயிட்டேன். அவங்க பெரிய வீடு பக்கம் போயிட்டான். எனக்கு தூக்கம் வரலே. விவேகநாமன் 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 சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அக்கா எங்கேயோ போய் போட்டு, அக்கா எனக்கு ஒரு புஸ்தகம் வேணும்க்கா, ஏன் சாமி படிக்கணும்னு எனக்கு ஆசை. ஐயோ போசாமி படிக்க ரெண்டரை கொடுத்தா போய் சொன்னேன். அந்த எட்டு மணி அந்த போது ரெண்டரை நாள் ஆயிட்டு அங்க போய் புஸ்தகம் கண்ட பக்கமெல்லாம் விவேகநாமன் மறந்து போட்டு வபயஸ்லாம் வபாயஸ்லாமனி இருக்கிறான்னு கேட்டேன். தம்பி நீ கேட்கிற மாதிரி புக்கு இல்லையே. இல்லையா வபாயஸ்லாமணின்னு இல்லை. அப்புறம் சந்தைக்கடை போய் போய் சுத்தினேன். ஒரு பழைய புக்கு வித்துக்கிருந்தார் ஒரு மனிதன். ஐயா வபாய சிந்தாமணி இருக்கிறான். தம்பி வபாய சிந்தாமணி வந்து விவேகநாம அதுதான் விடாது அப்படின்னு அது இருக்குது எடுன்னு. இது என்ன வேலை? ரெண்டு வேலை. அது விருத்தம் ஒரு பாட்டம் சொன்ன பாட்டா கூட்டி கூட்டி படிக்கிறது மட்டும் பாடலாம். மணி ஏழாகி போச்சு. வெறுங்காட்டு முள்ளு அத்தனையும் கிடக்கப்படுத்தன் முள்ளு மொழி சேர்ந்து வீடு சேர்ந்தேன். அதை படித்தேன். அது பூரா பாடம் பண்ணினேன். ஒரு சந்தோஷம் தான் இருக்கு. சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அது ஒரு பத்து பக்கம் தான், நூத்தி எண்பது பாட்டா ஆயிடும். அப்புறம் அது வருங்காலத்தில் இப்ப நான் ஞானமாக இருக்கும் பிறகு அதை பற்றி நான் சிந்தித்தேன். அது என்னை ஒரு ஆத்தம் கேட்டார். எங்கே வடிவூர் ராமர் கோவில்னு ஒரு ஐய பிராமிஸ் கேட்டார். தம்பி இப்போ எழுபத்தி எட்டுல நான் ஒருத்தர் டூர் போயிருந்தேன். எனக்கு அந்த வீரசாமி சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டேன். தம்பி அது வீரசாமணி சொன்னா அறிவூட்டுற புக்கு. ஐயா எனக்கு அது பொருத்தமா இல்லை. ம் என்ன என்ன சொல்ற? விவேகத்தை சிந்தினால் குப்பை, விவேகத்தை சிந்தாமல் வச்சிருந்தால் மணி, அதுக்கு பேர் தான் ஐயா விவேக சிந்தாமணி அப்படின்னு. ஆ சரி, அது பாடம் பண்ணி நலாங்காதை படிச்சு, நலத்தக்கிருத்தி படிச்சு, வனவாசத்தை படிச்சு, விக்ரமாத்தங்கதை படிச்சு, விநாயகரை படிச்சு, மாரியம்மன் பல்லாட்டை படிச்சு, கந்தர் சஷ்டிகவசம் படிச்சு, இத்தனையும் படிச்சு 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 ஒரு ஆசை வந்து விட்டது. எனக்கு வயது பத்தொன்பதாகி விட்டது. கல்யாணம் வச்சாச்சு. அக்கா பள்ளிக்கூடம் போக சொல்லுவேன், எனக்கு வெக்கமா இருக்கு அக்கா, நான் கல்யாணம் வச்சுட்டு போய் நான் படிச்சு போனேன், எனக்கு அசிங்கமா இருக்குமே, சிரிப்பாங்களே, நான் இன்னும் போய் ஒன்னாம் கிளாஸ் எனக்கு வரும். இல்லை சார் உட்காந்து யாரும் சிரிச்சுட்டு போறாங்க, நான் ஜோறு போறேன் போய் இப்படி, ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது, அவங்க கல்யாணம் முடிச்சு பத்தொன்பது வருஷத்துல இனி நான் போக மாட்டேன் அப்படின்னு. சரி இப்போ நீ வீட்டில் போய் வீட்லயே நூல்களை வாங்கி வாங்கி படிச்சுக்கிட்டு இருப்பேன்.
தண்ணி நான் முன்னால் வச்சு வெத்தலாக்களை எடுத்து வச்சு போட்டு அக்கா எங்கேயோ போயிடும். கூலி நாளைக்கு களவாட்ட போயிடும். நான் உட்காந்து த தலைவாணி வச்சு பத்துக்கிட்டே இருப்பேன். அக்காளுக்கு அதே சந்தோஷம். வந்து ரெண்டு பேர் நாள் ஒரு கேட்க சொல்லிட்டா சந்தோஷம். அப்படி இந்த பாவி இருந்தேன். கடைசியில அப்புறம் ராமாயணம் படித்தேன், கீதை படித்தேன், பாரதம் படித்தேன். அப்புறம் என் குருநாதன் தோன்றினார், வந்தார். என் கடவுள் அவதாரம். ஒரு நாள் கூப்பிட்டார், இங்க வாங்கள், உங்களுக்கு பத்தி இருக்கவா? ஆ, எனக்கு பத்தி இல்லை சொன்ன ராமாயணம் படிச்சுட்டு இருக்கேன் நானு. காதில் பூ இருக்குது, ரெண்டு பூ தேடிட்டு வருவேன் மங்களாவில். நம்ம திருட மாட்டேன், ரெண்டே பூ. ஒண்ணு விநாயகருக்கு வச்சிருந்தாலே, ஒண்ணு காயில் வச்சுட்டு வருவேன். அவன் குரு நம்பி விநாயகர் இருக்கார். குரு வச்சா வேப்ப மரம். அந்த வேப்ப மரம் குருவை நாம காப்பாத்தாட்டி போது குருவுடைய மரத்தை காப்பாற்றுவணுமேன்னு சொல்லி அந்த மரத்துக்காக வேண்டிய நான் விநாயகர் கட்டின அன்னைக்கு ஐநூத்தி பத்து ரூபா அந்த கோவில். அது வச்சாத்தான் வெட்ட மாட்டாங்க, இல்லாட்டி மரத்தை வெட்டிட்டு போயிடுவாங்களே. அதுக்காக நம்ம குரு இங்கிருந்து நம்மளுக்கு கொடுத்த பணம் என்ன அப்படின்னு அந்த வேப்ப மரம் விநாயகர் கட்டி அந்த மரத்தை பாதுகாத்து அப்படி இருக்கா. என் குரு கொடுத்தார். அதுக்கு பிறகு நான் ஏழாயிரத்தி ஐநூறு சீடர்களுக்கு நான் குருவானேன். எதுவும் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச நூல்களை கற்றேன், படித்தேன்.